இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில வந்து துவங்கி பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைவு பெறும். சமயபுரத்துல வழக்கமா அம்பாளுக்கு தினந்தோறும் ஆறு கால பூஜையில் ஆறு தளிகை நைவேத்தியமா வந்து வைக்கப்படும். சமைத்த உணவுப் பொருளை தான் தளிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல, அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த பச்சை பட்டினி விரதம் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை மொத்தமா இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாள் வந்து எதுவும் சாப்பிடாம பட்டினியாக உலக மக்களுடைய நன்மைக்காக விரதம் வந்துட்டு இருக்காங்க. இதை தான் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவா நைவேத்தியம் வைக்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா சமைத்த உணவுகளை வந்து பயன்படுத்துவோம். ஆனா இந்த இருபத்தி எட்டு நாளும் அம்மனுக்கு வெறும் இளநீர், பானகம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, கரும்பு, பழ வகைகளை தான் நைவேத்தியமா வந்து படைப்பாங்க. இந்த இருபத்தி எட்டு நாள்ல வரக்கூடிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் திருவிழா விமர்சையா வந்து நடக்கும். இந்த பூச்சொரிதல்